இன்று இரவு இந்த அளவு ஒரு டம்ளர்ல தண்ணியை நிரப்பி அதுல கொஞ்சோண்டு மஞ்சளும் ஏதோ ஒரு மலரை போட்டு உங்க பூஜை அறையில வையுங்க. நாளை தமிழனின் உச்சகட்டமான தெய்வீகமான ஒரு நிகழ்வான ஆடி பெருக்கு என்ற ஆடி பதினெட்டு வருகிறது. இது நீருக்கு நன்றி சொல்லி வாழ்த்த வேண்டிய ஒரு நன்னாள், பொன்னாள். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை புண்ணியமும் இந்த நீர்ல வரணும். புண்ணிய நதி ஜீவநதி அத்தனையும் உங்க வீட்டு நீருக்கு வந்து உங்க பூஜை அறையில் அருள் தரணும்னு வேண்டிட்டு இதைய வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சிறப்பு பிரார்த்தனை பண்ணுங்க. பண்ணிட்டு நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே இந்த நீரை அனைவரும் கொஞ்சோண்டு உள்ளங்கையில ஊத்தி குடிச்சிட்டு பேலன்ஸை உங்க வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை புண்ணிய நதியும் சக்தியும் இதில் வர வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள். நம் பிரார்த்தனை பலிக்கும். யார் இதை செய்ய போறீங்க? நீருக்கு நன்றின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்துக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்க. ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள்.